இந்த உற்சாகமான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான சந்தேகங்களை நீங்க கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய அனைத்து ஜாதக ரீதியான கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு பேராசிரியர் ஜோதிடர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், இன்னைக்கு அடிப்படையாக பல மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கும் தேர்ட் லெவலில் இருக்கக்கூடியவங்களுக்கும் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, பொருளாதார நிலையில நம்ம குடும்பம் அடுத்த கட்டத்துக்கு போகணும், ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போகணும் அப்படின்றது அடிப்படையான ஆசையா இருக்கு. பொருளாதார நிலையில ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான நிலைமைக்கு போகணும்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் மேற்கொள்ளலாம்?
பணம் என்னடா பணம் பணம் குணம் தானடா நிரந்தரம்னாங்க. ஆனால் இந்த கலியுகத்தில் வாழ்க்கை நடத்த பணம் மிக முக்கியமாக ஒன்று இருக்குது. பொருளா ஆதாரம் கேட்டிங்கன்னா பொருளாதாரம் தான் முக்கியங்கிறாங்க. அப்போ இந்த காசு பணம் சேர்க்கணுமே, நல்ல செல்வ செழிப்பு வரணுமே, அதுவும் குடும்பத்தை நடத்தக்கூடிய பெண்களுக்கு அந்த ஃபேமிலியில் வந்து ஒரு சில இடங்களில் கணவர் சரியில்லை, குடும்பத்தை நாங்கள் நடத்த வேண்டியிருக்கு, அவருக்கு பொருளாதாரத்தை பற்றி கவலைப்படலை, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பற்றி கூட கவலைப்படலை, நாங்கள் வந்து கொடுக்கக்கூடிய பணத்தை சிக்கனமாக சேமித்து குடும்பத்தை நடத்த வேண்டியிருக்கலாம் நிறைய சொல்கிறாங்கம்மா. அப்போ நல்ல பொருளாதார வளர்ச்சி வரணும் அப்படின்னா என்ன செய்யலாம்? அதுவும் பெண்கள் விரும்பி செய்யக்கூடிய பரிகாரமாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னா, மஞ்சள் கிழங்குகள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மஞ்சள் கிழங்குகள் பதினஞ்சு மஞ்சள் கிழங்கு எடுத்துக்கிடணும். அது நன்றாக அரைச்சு அதை வந்து வேப்ப மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேப்ப மரத்திற்கு பூசணும். இது வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யணும். பதினஞ்சு மஞ்சள் கிழங்குகள் எடுத்து அதை நன்றாக அரைச்சு அதை வேப்ப மரத்திற்கு பூசி அதை வெள்ளிக்கிழமை செய்து அந்த அபிராமி அந்தாதின்னு அருந்தமிழில் ஒரு ஸ்லோ ஸ்லோகம் இருக்குது, அபிராமி அந்தாதி. அந்த ஸ்லோகத்தை படிக்கணும். எனக்கு செல்வ நிலை வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு படிக்கணும். தொடர்ச்சியாக அதை செய்ய செய்ய நீங்களே வித்தியாசத்தை உணர ஆரம்பிப்பீங்க. நல்ல காசு பணம் வரக்கூடிய வழியமைப்புகள்லாம் தெரியும், வருமானம் பெருகும், ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. செய்து பாருங்க.
ஒரு எளிய பரிகாரம், பெண்கள் விரும்பி செய்யக்கூடிய ஒரு பரிகாரமாகவும் இருக்கு. வெள்ளிக்கிழமையில செய்யணும்னு சொல்லியிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி சார். நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஆ வணக்கம் மேம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
எங்கள் பேர் பவானி மேம். நாங்கள் இப்போ மதுரை, ஆனால் பெங்களூரில் இருக்கோம் மேம். என் பையனுக்கு கேட்கணும்.
ஓகேம்மா, உங்க மகனுடைய பிறந்த தேதி என்னம்மா?
எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு மேம்.
எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. ஓகேம்மா.
பதினேழு.
ஓகேம்மா, அவரோட பிறந்த நேரம்?
மூணு நாற்பத்தி அஞ்சு மேம், சாயந்தரம் மேம்.
ஓகேம்மா, மாலை மூணு நாற்பத்தைந்துன்னு சொல்லியிருக்கீங்க. அவரோட ராசி, நட்சத்திரம், லக்னம் என்னம்மா?
ராசி வந்து ரிஷப ராசி, ரிஷப லக்கணம், நட்சத்திரம் வந்து கார்த்திகை நட்சத்திரம்.
ஓகேம்மா, உங்களோட கேள்வி என்ன?
மேம் என் பையன் வந்து இப்போ அவனுக்கு அடுத்த வருஷம் வந்துச்சுன்னா, அடுத்த மாதம் வந்துச்சுன்னா ஏழு வயசு ஸ்டார்ட் முடிஞ்சது மேம்.
ஓகே
இன்னும் அவன் பேச மாட்டேங்கிறான், ஆனால் காதெல்லாம் கேட்குது. அவன் பேசுவானா அப்படின்னு கேட்குது மேம்.
ஓகேம்மா, சார் இதற்கான பதில் உங்களுக்கு கொடுப்பாரு. நீங்க TV சத்தத்தை குறைச்சிட்டு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெளிவான பதில் இன்னும் கிடைக்கும். பேசலாம்.
அந்த ஒரு நிமிஷம் மேம்.
ஓகே,
அம்மா வணக்கம்மா. உங்களுடைய அன்பு மகனுடைய ஜாதகம்மா.
ஆ சொல்லுங்க.
அவர் ரிஷப லக்னம், ரிஷபராசி, கிருத்திகை நட்சத்திரம் தான்.
ஆ சொல்லுங்க சார்.
அவருடைய வாக்கு ஸ்தானத்துலமா குளிகன் அப்படிங்கிற கிரகம் இருக்குமா.
ஆமாம்.
மாந்தி குளிகன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த குளிகன்கிற கிரகம் இருக்குது.
ஆ
அதே மாதிரி ஒரு பிள்ளைங்க நல்லா பேசணும் அப்படின்னு சொன்னால் அந்த வாக்குக்கு அதிபதியான கிரகம் பாதிக்கப்படக்கூடாது.
ஆ
இதில் இந்த வாக்குக்கு அதிபதியான கிரகம் யாரு?
ம்.
அந்த புதன். புதன் வந்து இவருக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்காரு, கேதுவுடைய சாரத்தில் இருக்காரு. அதனால இந்த வாக்கு பாதிப்பு வருதுமா. அப்போ இதை நிவர்த்தி பண்ணுவதற்கு நீங்கள் கண்டிப்பாக மருத்துவ ஆலோசனை பெறணும். அது மிக மிக முக்கியம். அதோடு நான் சொல்ல சொல்லக்கூடிய இரண்டு எளிமையான பரிகாரங்கள் பண்ணுங்க, நல்ல மாற்றம் வரும். ஒன்று, நரசிம்மரை ஒவ்வொரு புதன்கிழமையும் நீங்கள் வழிபட்டுக்கிட்டே வரணும். உங்களுடைய அன்பு மகன் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வரணும். ஒவ்வொரு புதன்கிழமையும் நரசிம்மருக்கு அர்ச்சனை பண்ணணும், சரிங்களா? இரண்டாவது, கந்த சஷ்டி கவசம், ஆறு கவசங்கள் இருக்கு உங்களுக்கு தெரியும். அதில் திருச்செந்தூர் கவசத்தை நீங்கள் படிச்சுக்கிட்டே வரணும். தொடர்ச்சியாக இப்படி செய்து வருகிற போது நல்ல மாற்றம் வரும். அவர் பேச்சு திறனில் மாற்றம் வருவதற்கு எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் கிடைக்க நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேம்மா. வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் கவிதா மேடம். நான் விருதுநகர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் மேடம். என் பொண்ணுக்காக கேட்கணும் மேடம்.
ஓகே, உங்க ஓகேம்மா, உங்களோட பிறந்த தேதி என்ன?
பேர் ஸ்ருதிலயா. முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி ஒம்பது.
முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்பது. பிறந்த நேரம் என்னம்மா?
ஆ மூணே முக்கா ஈவினிங்.
ஈவினிங் மூன்றே முக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்கம்மா.
ஆ
ஓகேம்மா, உங்களோட ராசி, நட்சத்திரம், லக்னம் என்ன?
மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், மிதுன லக்னம்.
உங்களோட சந்தேகம் என்னம்மா?
டென்த்து படிக்கிறா மேடம். அடுத்து லெவன்த் என்ன குரூப் எடுத்து ஃபைனல் ஹையர் ஸ்டடீஸ் என்ன படிக்கலாம்னு கேட்கணும் மேடம்.
ஓகே, படிப்புக்காக கேட்டிருக்கீங்கம்மா. சார் இணைப்பில் தான் இருக்காரு, பேசலாம்.
ஆ ஆ
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கம்மா. இந்த உங்களுடைய அன்பு மகள் அவங்க இல்லைங்களா?
ஆ ஆமாங்க சார்.
அவங்க பேர் என்ன சொன்னீங்க?
ஸ்ருதிலயா.
ஸ்ருதிலயா. இப்போ ஸ்ருதிலயாவுடைய ஜாதகத்தில் மிகச்சிறந்த கிரகங்களாக இருக்கக்கூடியது சுக்கிரன்மா, ரொம்ப உச்சமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.
ஆ
அப்போ இவங்க என்ன செய்யலாம் கேட்டிங்கன்னா, கம்ப்யூட்டர் துறை சார்ந்த படிப்புகளில் எதிர்காலத்தில் ரொம்ப நல்லா வருவாங்க அப்படின்னு இருக்குது.
சரி.
இப்போ ப்ளஸ் டூவில் நீங்கள் சேர்க்குறீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்பில் சேர்க்கணும், அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் அமையும். கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயே காமர்ஸ் சேர்க்கக்கூடிய ஒரு பேப்பர் இருந்துச்சுன்னா அப்படி சேர்த்துடக்கூடாது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்மந்தப்பட்டது, மேத்தமெட்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட குரூப்பில் அவங்களை கொண்டு போங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் வாழ்க்கையில் ஏற்படுமா. வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. ஹலோ,
ஹலோ, வணக்கம் மேம்.
வணக்கம். சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
அருள்ராஜ் பேசுகிறேன் மேம், கரூர்லேருந்து மேம்.
ஓகே, இது யாருக்கான கேள்வி சார்?
ஏ எனக்கு அதான் கேள்வி மேம்.
உங்களோட பிறந்த தேதி என்ன சார்?
பதினஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மேம்.
பதினைந்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
தொண்ணூறு.
ஓகே, பிறந்த நேரம் என்ன சார்?
பிறந்த நேரம் பிறந்த நேரம் அதிகாலை நாலு பத்துங்க மேம்.
ம் ஓகே சார். உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
தனுசு லக்கணம், துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மேம்.
ஓகே சார், உங்களோட கேள்வி என்ன சார்?
ஆ மேம், இப்போ திருமணம் நடைபெறாமல் இருக்கு மேம், அது எப்போ நடைபெறும்? அதே போல் வந்து குரூப் டூ அரசு பணி எழுதியிருக்கோம் மேம், அரசு தேர்வுக்காக எழுதியிருக்கோம், எப்போ கிடைக்கும்னு கேட்கணும் மேம்.
Okay ஓகே சார். சார் இணைப்பில் தான் இருக்காரு, தொடர்ச்சியாக பேசலாம்.
நண்பரே வணக்கம். உங்கள் ஜாதகத்தில் எப்படி ஒரு அமைப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் பொதுவாக நல்லா இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் வேகமாக முன்னேற்றம் வந்துடும்.
வணக்கம் சார்.
சிலரை பார்ப்போம், அவனுக்கு என்ன அதிர்ஷ்டம்போம், அவங்களுக்கு வந்து அந்த லக்னாதிபதி ரொம்ப நல்லா இருக்கும், முன்னேறிக்கிட்டே இருப்பாங்க. லக்னாதிபதி வந்து வக்கரம் அடைஞ்சிருக்கு, பாதிக்கப்பட்டிருக்குன்னா முன்னேற்றம் தாமதமாக வருது, அவ்வளவுதான். அப்படி உங்களுக்கு லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரமாக இருக்கார், பாதகஸ்தானத்தில் இருக்கார், இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். பொதுவாக நீங்கள் என்ன பண்ணணும்னா சித்தர்கள் வழிபாடு செய்துக்கிட்டே வரணும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சித்தர் வழிபாடு நீங்கள் செய்துக்கிட்டு வந்தீங்கன்னா எதிர்பார்க்கிற நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். பொதுவாக இந்த ஜாதகத்தில் திருமண தடையும் இதில் இருக்குது, அதே மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய அரசு வேலை அமைவதிலும் தடை இருக்குது. இந்த தடைகள் விலகுவதற்கு சித்தர் வழிபாடு செய்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நல்ல ஆண்டாக உங்கள் வாழ்க்கையில் அமையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நல்ல ஆண்டாக உங்கள் வாழ்க்கையில் அமையும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்மா, நான் ஜான்ராஜ் பேசுகிறேன், விருதுநகர் மாவட்டம் சிவகாசி தாலுகா.
சொல்லுங்க. ஓகே சார், இது யாருக்கான கேள்வி?
எனக்கு தெரியுதாம்மா.
உங்களோட பிறந்த தேதி என்ன சார்?
மிருக ராசி.
பிறந்த தேதி சொல்லுங்க சார்.
ஹலோ, பிறந்த தேதி கா அதிகாலையில் ஒன்றரை மணிமா.
ஓகே சார், தேதி என்ன,
ஏப்ரல் பதினஞ்சு
வருடம்?
ஏப்ரல் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஏப்ரல் பதினைந்துன்னு சொல்லியிருக்கீங்க சார். பிறந்த நேரம் காலை ஒன்று முப்பதுன்னு சொல்லியிருக்கீங்க நீங்க.
ஆ ஆ
உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
ராசி மிருக மிருக ராசிமா.
மிதுன ராசி.
தனுசு தனுசு
Okay sir.
மிருகம் நட்சத்திரம்.
ஓகே சார், உங்களோட சந்தேகம் என்ன சார்?
நான் ஒரு தொழில் தொடங்கலான் இருக்கேன். அதுக்கு லோனு கிடைக்குமா? லோனுக்கு போட்டிருக்கேன். அது இப்போ தடங்களாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
சரி, ஓகே சார். ஓகே சார், பேசலாம் சார், இணைப்பில் தான் இருக்கார்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
அதாவது நீங்கள் கொடுக்கக்கூடிய ஜாதகப்படி மூலம் நட்சத்திரம்னு வருது, சரிங்களா? உங்களுடைய ஜாதக அமைப்பில் மூல நட்சத்திரம் தனுசு ராசி அப்படின்னா வருது.
மூல நட்சத்திரம்.
நீங்கள் கொடுத்துக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த் ஆ மூல நட்சத்திரம், சரிங்களா?
ஆமாம், தனுசு ராசி ஐயா.
அதனால் அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். இரண்டாவது, நீங்கள் அந்த கேட்கக்கூடிய இந்த கேள்விக்கு பதில் என்பது உங்களுக்கு இந்த லோன் கிடைக்கிறதுல சில சிரமங்கள் இருக்குது, தடைகள் இருக்கிறது. ஆகவே யார்கிட்ட நீங்கள் லோனை எந்த வங்கியில் எதிர்பார்த்து போகிறீங்களோ மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு சூரிய பகவானுக்கு ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு நல்லபடியாக நீங்கள் எதிர்பார்க்கிற அமைப்பு உண்டாக என்னுடைய வாழ்த்துக்கள்.
குடும்பத்தில் தேவையற்ற நபர், ஒரு மூன்றாவது நபரோட ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு, இல்லைன்னா அவங்க கூட பழகுறாங்க அப்படின்ற போது வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனைகள், குடும்பத்துல ஒரு சில பிரச்சனைகள் வருது, கணவன் மனைவி இதற்கு ஒரு ஒரு மனஸ்தாபம் வருது, இதெல்லாம் தவிர்க்கணும்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம் சார்?
அதாவது இந்த மாதிரி குடும்ப வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை வருது, மூன்றாம் நபருடைய தலையீட்டினால கணவன் மனைவிக்கு இடையில பரஸ்பரம் சந்தேகம், பிரச்சனைகள், இது நிறைய சிக்கல்கள் குடும்ப வாழ்க்கையில் உருவாக்குது அப்படின்னா இதற்கு வந்து நம்முடைய சாஸ்திரம் சொல்லக்கூடிய பரிகாரம் சாயா அபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முருகப்பெருமானை தான் இதுக்கு வழிபடணும். முருகப்பெருமானுடைய படத்தை வீட்டில் வச்சுக்கிட்டு அவருக்கு எதிர்த்தாப்புல ஒரு நிலை கண்ணாடி வைக்கிறோம். அந்த நிலை கண்ணாடியில் இப்போ இந்த முருகப்பெருமானுக்கு நீங்கள் எதிர்த்தாப்புல கண்ணாடி வைக்கும்போது அந்த படத்துடைய பிம்பம் தெரியும் பார்த்தீங்களா கண்ணாடியில், அந்த கண்ணாடிக்கு அபிஷேகம் செய்யணும், சரிங்களா? அந்த பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்யணும். இதை வந்து செவ்வாய்க்கிழமை செய்துட்டு வரணும். அந்த நிழலுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அபிஷேகத்துக்கு பேர் சாயாபிஷேகம்னு பேர். அப்படி நீங்கள் முருகப்பெருமானுடைய பிம்பத்திற்கு நிலை கண்ணாடியில் அபிஷேகம் செய்து உங்களுடைய மனக்குறையை சொல்லலாம். ஒரு வீட்டுக்காரர் தவறு பண்றாரா, என்னுடைய வீட்டுக்காரர்கிட்ட இந்த தப்பு இருக்கு, அவர் திருந்தணும், எங்க குடும்ப வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலை உண்டாகணும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொள்ளலாம். இதை தொடர்ச்சியாக செவ்வாய்க்கிழமைகளில் செய்து வருகிற போது இந்த சாயாபிஷேகம் அற்புதமான பலன் தருகிறது. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு உண்டாயிரும். செய்து பாருங்க.
ஒரு வித்தியாச முறையில ஒரு பரிகாரத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க சார், ஒரு பயனுள்ள பரிகாரமா இருக்கும்னு நினைக்கிறோம். நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
என் பேர் சீர்காழிலேருந்து பேசுகிறேன் மேடம். என் பாப்பாவுக்காக கேட்கணும் மேடம்.
ஓகே, அவங்களோட பிறந்த தேதி என்னம்மா?
ரெண்டாயிரத்தி ஒன்று செப்டம்பர் பதினேழு மேடம்.
ரெண்டாயிரத்தி ஒன்று செப்டம்பர் பதினேழு.
ம் தர்ஷினி.
ஓகேம்மா, பிறந்த நேரம் என்ன?
ரெண்டு முப்பத்தி ஆறு மத்தியானம்.
மதியம் ரெண்டு முப்பத்தி ஆறு. அவங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
ம். சிம்ம ராசி, உத்தர நட்சத்திரம், மகர லக்னம்.
ஓகேம்மா, உங்களோட கேள்வி என்ன?
அது போட்டித் தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கு மேடம்.
ஓகே,
இப்போ வாழ்க்கை பிரச்சனை எல்லாம் எப்படி மேடம் அமையும்?
ம் ஓகேம்மா,
வேலை கிடைக்குமா? கவர்மெண்ட் வேலை?
உங்களுக்கான பதில் கொடுப்பதற்காக சார் லைன்ல காத்துட்டு இருக்காருமா, பேசலாம்.
ம்
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
உங்கள் அன்பு மகள் வந்து போட்டி தேர்வுகளுக்கு தயாராகிறாங்க, மகிழ்ச்சி. இவங்க ஜாதகத்தில் என்ன இருக்குன்னா அரசு வேலை கிடைக்கும். அரசு, அதுதான் உங்களுக்கு முக்கியமான கேள்வி இல்லைங்களா? அரசு வேலை கிடைக்கும், ஆனால் அதனுடைய ப்ரிப்பரேஷன் பத்தாதுன்னு ஜாதகத்தில் காட்டுது. அவங்களுக்கு நிறைய ப்ரிப்பரேஷன் வேணுமா. அதனால் இவங்களை வந்து தொடர்ச்சியாக வந்து அதிகமாக ஏதாவது கோச்சிங் சென்டரில் போய் படிக்கிறது, இந்த மாதிரியான முயற்சிகளை செய்ய சொல்லுங்கள். ப்ரிப்பரேஷன் நல்லா இருக்கணும், நல்ல முறையில் வேலை கிடைக்கும். இதற்கு இன்னொரு விஷயம் நீங்கள் என்ன செய்யலாம் கேட்டிங்கன்னா, அஸ்த நட்சத்திரம் வரும் பாருங்க, மாதத்தில் ஒரு நாள் அஸ்தம் நட்சத்திரம் வருகிற போது அந்த நாளில் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு அர்ச்சனை பண்ணணும். அஸ்த நட்சத்திரம் வர அன்னைக்கு இவங்க பேரில் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. நல்லபடியாக உங்களுக்கு வேலை கிடைக்குங்கிற சங்கல்பம் எடுத்துக்கோங்க. அருமையான முறையில் வேலை அமையும், ஒரு நல்ல வாழ்க்கை இவர்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள்.
வீடுகளில் பொதுவாக பல முடிவுகள் எடுப்பாங்க. எல்லா முடிவுகளுமே வெற்றிகரமான முடிவுகளாக மாறுமான்னு கேட்டால் ஒரு பெரும் சந்தேகம் தான். நம்ம வீடுகளில் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு முடிவாக இருக்கணும். அதே போல் வந்துட்டு வீடுகளில் சின்ன சின்ன வாஸ்து தோஷங்கள் இருந்தாலும் அது விலகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், அதற்கான வழிமுறை சொல்லுங்க சார்.
அப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிறிய வாஸ்து தோஷங்கள் விலகவும் எளிய பரிகாரம் இப்போ சொல்ல போகிறோமா. அதே மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும். அதே மாதிரி நமக்கு வந்து எந்த வகையான பாதிப்புகள் வெளியாட்கள் வீட்டிற்கு வருகிற போது கூட நமக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு ஒரே தீர்வு உண்டா அப்படின்னா அருமையான தீர்வு இருக்குது. நம்மளுடைய வீட்டில் ஒரு கண்ணாடி டம்ளரில் கல் உப்பு எடுத்துக்கணும், தண்ணீர் நிரப்பி வச்சுக்கணும். அந்த தண்ணீரில் கல் உப்பு, சிறிதளவு மஞ்சள், அந்த மஞ்சளோட கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு நம்முடைய வீட்டில் பூஜை அறையில் வச்சிடணும். ஒரு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் வெளியே போகணும், வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், வாஸ்து குற்றங்கள் தீரணும் அப்படின்னா இந்த கண்ணாடி டம்ளரில் கொஞ்சம் மஞ்சள் போடுறீங்க, கல் உப்பு போடுறீங்க, அதோட பச்சை கற்பூரம் இட்டு பூஜை ரூமில் வச்சு தினம்தோறும் அந்த தண்ணீரை மாற்றிக்கிட்டே இருக்கணும். அந்த தண்ணீரை மாற்றி கொண்டிருக்கிற போது வீட்டில் இருக்கக்கூடிய எந்த தோஷமாக இருந்தாலும் விலகும், வெளியார்களால் ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி போன்ற ஆபத்துக்களும் விலகும். குடும்பத்தில் கணவன் மனைவி கடையில் ஒரு அந்யோன்யமும் புரிதலும் ஏற்படும். இதை செய்து பாருங்க, வாஸ்து தோஷமும் உங்களுக்கு விலகும்.
ஓகே சார், நல்ல பரிகாரம் எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. த்ரீ இன் ஒன்னா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கீங்க எல்லா விதமான பிரச்சனைக்கும். நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம், என்னுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லட்டுங்களா?
சொல்லுங்கம்மா.
நாலு
நாலு
ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மேடம்.
ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஓகேம்மா, பிறந்த நேரம் என்ன?
பன்னெண்டு ஒன்று மதியானம்.
மதியம் பன்னெண்டு ஒண்ணுன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
கும்பராசி, சதய நட்சத்திரம், விருச்சிக லக்கணம்.
ஓகேம்மா, உங்களோட சந்தேகம் என்ன, உங்களோட கேள்வி என்ன?
திருமணத்தை பத்தி மேடம்.
ஓகே, திருமணத்துக்காக கேட்டிருக்கீங்கம்மா. உங்களோட பெயர் என்னம்மா?
எஸ், என்னுடைய பேர் கோமதி.
உங்களோட பெயர் என்ன? ஓகேம்மா, பேசலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
வணக்கம்மா.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கம்மா. விருச்சிக லக்னம் கும்ப ராசி அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் வந்து வந்து தட்டி போகுது, தள்ளி போகுது, இந்த மாதிரி தடைகள் இருக்கு வச்சுக்கோங்க.
ஆமாம்
அப்போ இந்த திருமண பிரச்சனை உங்களுக்கு தீரணும்.
ஆமாம்.
மற்றவங்களுக்கு திருமணமே ஃபிக்ஸ் ஆகலைன்னு இல்லை, அப்படி இருக்கும் பலருக்கு.
ம்.
உங்களுக்கு வந்து வந்து தட்டி போகுது, அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்குது. இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ரெண்டு பரிகாரம் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. ஒன்று, சங்கர நயினார் கோயில் போகணும். அங்கே உள்ள அம்மன் பேர் தான் உங்களுக்கு வச்சுருக்காங்க, கோமதி அம்மன். அங்கே இல்லைங்களா சங்கர நயினார் கோயிலில் அந்த கோமதி அம்மனை சென்று வழிபடணும். அது மிக மிக முக்கியம். ஒரு ஆறு வெள்ளிக்கிழமைகள் சென்று கோமதி அம்மனை வழிபடுவது மிகச்சிறந்த பலனை தரும். இது ஒரு விஷயமா. இரண்டாவது, அவிட்ட நட்சத்திரம் வரும் பாருங்க. அந்த அவிட்ட நட்சத்திரத்தன்று பெருமாள் கோயிலுக்கு போய் உங்க பேர்ல அர்ச்சனை செய்து, மாசத்துல ஒரு நாள் அவிட்ட நட்சத்திரம், அந்த அவிட்ட நட்சத்திரம் வருகிற போது பெருமாள் கோயிலுக்கு போய் உங்க பேர்ல அர்ச்சனை செய்து நைவேத்தியம் செய்து பெருமாளை வழிபடுகிற போது மிக விரைவில் கல்யாண செய்தி உங்களுக்கு கூடி வரும். நீங்க எதிர்பார்க்கிறப்பல மகிழ்ச்சியான வாழ்க்கை கூடி வருமா. வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்கம்மா, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ மேடம்.
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன,
ஆ வணக்கம், என் பேர் நந்தினி மேடம்.
எங்கேருந்து கூப்பிடுறீங்கம்மா?
ஆ நாங்கள் வந்து சாத்தூர், விருதுநகர் மாவட்டம் மேடம்.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
என்னோட தங்கச்சிக்கு கேட்கணும் மேடம்.
ஓகே, உங்களோட பிறந்த தேதி என்னம்மா?
என் தங்கச்சியோடது பதினெட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு.
பதினெட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. பிறந்த நேரம் என்னம்மா?
ஆமாம். பிறந்த நேரம் ரெண்டு முப்பது பிஎம்.
ரெண்டு முப்பது பிஎம்னு சொல்லியிருக்கீங்க. ராசி, நட்சத்திரம், லக்னம் என்னம்மா?
ராசி மிதுனம், நட்சத்திரம் மிருகசீரிஷம், லக்னம் மேஷம்.
ஓகே ஓகேம்மா, உங்களோட கேள்வி என்ன?
தங்கச்சிக்கு மேடம் வரன் செட் ஆக மாட்டேங்குது மேடம்.
ஓகே, திருமணத்துக்காக கேட்டிருக்கீங்களா? சரிம்மா, சார் சார் இணைப்பில் தான் இருக்கார், பேசலாம்.
திருமணத்துக்காக கேட்குறேன் மேடம்.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார்.
உங்களுடைய உங்கள் சிஸ்டர் ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா அந்த குரு பலன் சரியாக இல்லை. குரு வந்து ஜாதகத்தில் வீக்காக தெரிகிறாருமா. இப்போ நல்ல முறையில் உங்களுக்கு திருமணம் கூடி வரணும்னா பூசம் நட்சத்திரம் வரும் பாருங்க. இந்த பூசம் நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. ஒவ்வொரு பூச நட்சத்திரத்திலையும் குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. பன்னிரெண்டு அர்ச்சனைகளுக்குள்ள திருமணம் கூடி வந்துடும். மணமகன் வடக்கு திசையிலிருந்து வருவார். சிவனுடைய பேருடையவராக அமைவார். மிக அருமையான வாழ்க்கை அமைய போதுமா. வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. சார், இன்றைய நிகழ்ச்சியில் கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்குமே ஒரு தெளிவான பதில் எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாக ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லேயும் நங்கநல்லூர்லேயும் எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. முறைப்படியான முன்னனுமதி பற்றி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நன்றி சார். ஸோ இன்றைய நிகழ்ச்சியில் உங்களுக்கு கிடைச்ச தகவல் எல்லாமே பயனுள்ள தகவலாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நாளைக்கும் வேறு ஜோதிடரோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.